Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ நம்ம இந்த கடந்த பதிவில் எப்படி இந்த பயாலஜியை வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிக் கொடுக்குறது, எந்தெந்த இடத்துல வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அவங்க அந்த கான்செப்டை புரிய வைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ நான் அன்னைக்கு சொன்னது போல், போன பதிவில் சொன்னது போல், இந்த என்டையர் பயாலஜி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்த்தோம்னு சொன்னோம்னா எல்லாமே வந்து செல்லில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா எல்லா செல்லுமே, எல்லா உயிரினங்களுமே சிங்கிள் செல்லில் இருந்து தான் ஆரிஜின் ஆகுது. That is embryo. எம்ப்ரியோங்கிற ஒரு சிங்கிள் செல்லில் இருந்து தான் இந்த எல்லா உயிரினங்களுமே தோன்றி இருக்கிறது ஆல்மோஸ்ட் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த ஒரு சிங்கிள் செல்லை வந்து நம்ம அந்த கான்செப்டை வந்து கம்ப்ளீட்டாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த உயிரினம் வந்து என்டையர் ஆர்கானிசத்தை பற்றி அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த வந்து அதுக்கு அடுத்து அடுத்த அடுத்த வந்து ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து மாலிகுலர் பயாலஜி இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அந்த வகையில் இந்த மாலிகுலர் பயாலஜியில் ஸ்ட்ரக்சர் ஆஃப் டிஎன்ஏ அதை வந்து நம்ம எல்லா கிளாஸ்லையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் வந்து பாப்புலர் மாடல் வந்து வாட்சன் கிரீக் மாடல். டிஎன்ஏ எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வாட்சன் கிரீக் டபுள் ஹேலிக்ஸ் ஸ்ட்ரக்சரில் இருக்குது. டிஎன்ஏ வந்து இந்த இந்த மாடலை கிரியேட் பண்ணால் வாட்சன் கிரீக் அவங்களுடைய டீம் பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம போர்டில் போடுவோம், எழுதி காட்டுவோம், படம் போட்டு காட்டுவோம், இன்றைக்கெல்லாம் அனிமேஷன்லலாம் கூட காட்டுறோம். அப்படின்னாலும் அவங்களுக்குள்ளே வந்து மைண்டில் வந்து ஒரு டக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டால் இந்த விஷயங்கள்லாம் இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு சுச்சுவேஷன் சொன்னோம். அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உனக்கு டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லோயர் கிளாஸ்லேயே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னு சொன்னோம், டிஎன்ஏ அப்படிங்கிறது வந்து double helix structure, structure of D N A எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கையில் வச்சுருக்க பாருங்கள், இதை வச்சு தான் அந்த பையனுக்கு வந்து நம்ம அதை புரிய போகிறோம். ஸோ என் கையில் இந்த இப்படி ஒரு விஷயம் வச்சுருக்கிறேன். இந்த இந்த இது எல்லாருக்கும் தெரியுது, விளையாட்டு விளையாட்டு பொருள். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு டிஎன்ஏ என்னன்னு சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், நான் இப்போ ஸ்ட்ரெச் பண்ணுறேன். இப்போ நான் அவங்ககிட்ட சொல்ல போகிறேன், இதான் வந்து டிஎன்ஏ டபுள் ஹேலிக்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ பாருங்கள், அவங்ககிட்ட இங்கே இப்படி இதான் டிஎன்ஏ டபுள் ஹேலிக்ஸ் இருக்கும். இதை இப்படி வச்சு காட்டினேன்னா இந்த மாதிரி வெர்டிக்கலாக வச்சு காட்டலாம், ஹரிஜாண்டலாக வச்சு காட்டலாம். ஸோ இப்படி தான் இருக்குது அப்படி சொல்லி காட்டினேன்னா, ஸோ இதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து டிஎன்ஏ பற்றியான அந்த டபுள் ஹேலிக்ஸ் ஸ்ட்ரக்சரை பற்றியான ஒரு ஐடியா சிம்பிளாக வந்துடும், மைண்டில் வந்துடும், பேஸ் ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம என்ன தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் சரி, அது அந்த நியூக்ளியோடைடு எப்படி இருக்குது, நியூக்ளியோட் சைடு எப்படி இருக்குது, டிஎன்ஏ பேஸ் பேர்ஸ் எப்படி இப்படி ரெண்டு அமைஞ்சிருக்கு, மேஜர் குரு என்ன, மைனர் குரு என்ன, இது இந்த ஒவ்வொரு ஃபோல்டினுடைய லென்த் என்ன, ஆம்ஸ்ட்ராங் என்ன, அதெல்லாம் நம்ம அப்படியே சொல்லிக் கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்கிரிப்ஷன், டிரான்ஸ்லேஷன் அதெல்லாம் வந்து நம்ம கூட ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இந்த இதை தான் நான் கையில் வச்சுருக்கிறேன். கையில் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இதை நான் விட்டுட்டேன். விட்டுட்டு இதை அந்த கையில் பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு இப்போ நான் ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஸ்ட்ரெச் பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ஸ்ட்ராண்ட் இருக்குது. இதில் ரெண்டு ஸ்ட்ராண்டு வந்து DNA, இந்த மேலே இருக்கக்கூடிய க்ரீன் அந்த ரெட்டை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்கிரைப் ஆன ஒரு சிங்கிள் ஸ்ட்ராண்ட் ஆர்என்ஏ. இப்படி தான் வந்து இந்த இந்த ஸ்ட்ராண்டு வந்து டிரான்ஸ்கிரைப், அந்த ரெட் கலருக்கு ஸ்ட்ராண்ட்ஸ் டிரான்ஸ்கிரைப் ஆகி இது ஒரு ஆர்என்ஏவை இப்படி வந்திருக்கு. ஸோ அந்த டிரான்ஸ்கிரிப்ஷனையும் கூட நான் வந்து இந்த மாடலை வச்சுட்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லிக் கொடுத்துட முடியும். ஆகவே இது வந்து ஒரு சிம் சிம்பிள் எஃபெக்டிவ் கிளாஸ் ரூமில் நடத்துறதுக்கு இது ஒரு ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரக்சர். DNA பற்றி ஒரு பையனுக்கு நம்ம ஒரு ஒரு அடிமனசில் வந்து ஒரு பேஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த மாடல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வியூவர்ஸ். ஆகவே இந்த பயாலஜி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இந்த மாடலை முடிஞ்சதுன்னா உங்கள் கிளாஸில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஈவன் வந்து நெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கூட, அதாவது நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கூட இந்த மாடலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். ஸோ மெட்டர் இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு வேறொரு மாடலுடன் நம்ம சந்திக்கலாம் வியூவர்ஸ். Okay, thank you.